வணக்கம் மோகன். வேதாரண்யம் தாலுக்கா அகஸ்தியன்பள்ளி, கடினல் வயல், கோடியக்காடு பகுதிகளில் சுமார் ஐ ஒன்பதாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் உப்பு உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. இங்கு உற்பத்தி செய்யப்படுகின்ற உப்பு வெளி மாவட்டங்களுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் நாள்தோறும் லாரி மற்றும் சரக்கு ரயில் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டுக்கான உப்பு உற்பத்தி நடைபெற்று வரும் நிலையில் கடந்த பதினைந்து நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளதால் முழுவீச்சில் உப்பு உற்பத்தி பணி மிக தீவிரமாக நடைபெற்று வருகிறது. தற்போது தமிழகத்தில் வெப்பம் அதிகரித்து வெப்ப அலை வீசக்கூடும் எனவும் காலை பதினோரு மணிக்கு மேல் மாலை மூணு மணி வரை அத்தியாவசியமின்றி பொதுமக்கள் வெளியில் நடமாட வேண்டாம் எனவும் வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனால் வேதாரண்யம் பகுதியில் உள்ள உப்பளங்களில் வெயிலிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக தொழிலாளர்கள் நள்ளிரவு ஒரு மணியிலிருந்து விடிய விடிய உப்பு பாத்திகளில் உப்பை வார்முதல் செய்யும் பணியில் பணியிலும் உப்பை சேமிக்கும் பணியிலும் தொழிலாளர்கள் மிக தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். எப்போதுமே அதிகாலை முதல் உப்பு எடுக்கும் பணியில் ஈடுபடும் தொழிலாளர்கள் வெப்ப அலை வீசக்கூடும் என வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளதால் நள்ளிரவு முதல் தொழிலாளர்கள் முழு வீச்சில் உப்பு எடுக்கும் பணியில் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். ஆண்களுக்கு நிகராக பெண்களும் மிக கடுமையாகவும் உப்பள பகுதியிலே அனைத்து பணிகளையும் செய்து வருகின்றனர். இரவு நேரங்களில் பணி செய்வதால் தங்களை வெப்ப அலையிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தொழிலாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர்.